வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. Journey of souls, ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற இந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கத்தை கருவை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று நம்ம பார்த்தது ஒரு பார்ட்டுங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா இதோட ப்ளேலிஸ்ட்டில் போய் ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிறதுல அதை தொகுதி 1லேருந்து பார்த்துட்டு வாங்க. அப்படி இது இன்னும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆன்ம உலகின் விதிகள் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்குது. அதில் போய் நீங்கள் பகுதி 1லேருந்து பார்த்துட்டே கேட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே புரியும். அதாவது நம்மளுடைய உண்மையான வீட்டிற்கு போகக்கூடிய நிலை. இப்போ இந்த மரணத்திற்கு பின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சந்திக்கக்கூடிய அன்பு காட்டக்கூடிய ஆன்மாக்களை எதிர்படுறப்ப என்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது, ஒருத்தர் ஒருத்தர் எப்படி பார்த்துக்கிறாங்க, எப்படி அவங்கெல்லாம் தெரிகிறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த பகுதிகளில் பார்க்க முடியுதுங்க. அதாவது பல முறை வந்து அதை உபயோகிக்கிறாங்க. அதுமாரி ஆன்மாக்களால் எந்த ஒரு வாழ்க்கையில் தான் ஏற்ற அந்த மனித உருவத்தையும் வெளிப்பட வைக்க முடியுது. அதாவது அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எனக்கு கேட்கலாம், எப்படிங்க ஆன்ம உலகத்தில் தான் வந்து உருவம்லாம் இருக்காதுல்ல, எப்படி அவங்க வந்து உருவமாக பார்க்குறாங்க அப்படின்னு கேட்கலாம். அதாவது இப்போ ஒரு ஆன்மாவுக்கு இந்த உருவம் தெரியணும்னா இன்னொரு ஆன்மா என்ன பண்ணுதுன்னா அந்த எண்ணங்களாலேயே அந்த உருவத்தை அவங்களுக்கு ஏற்படுத்துது. இந்த ஆன்மா வந்து அந்த ஆன்மா தான் அப்படின்னா, அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஆன்மா தான் அப்படின்னா அந்த உருவத்தை வந்து அவர்கிட்ட ஏற்படுத்தக்கூடிய எண்ணத்தை தோற்றுவிக்குது. அப்போ அதனால் என்ன பண்ண முடியுது, அவரால் ஒரு ஆன்மாவால் தன்னுடைய உருவத்தை தோற்றுவிக்கவும் முடியுது அப்படிங்கிறது தெரியுது. அதேமாரி பெரும்பாலான இந்த வாடிக்கையாளர்கள் இவர் பார்த்ததில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த வாழ்க்கைக்கு பிறகும் ஒரு வாழ்க்கை துணையால் நம்ம சந்திக்கப்படலாம் அப்படின்னும், வழிகாட்டிகளும் வாழ்க்கை துணைகளும் ஒன்று கிடையாது. ஒரு முந்தைய உறவினரோ அல்லது நெருங்கிய நண்பரோ உள்ளே வரக்கூடிய ஆன்மாவிற்கு தோற்றமளித்தால் அவர் என்னவாக இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து அவங்களுடைய வழிகாட்டி, வழக்கமான வழிகாட்டி காட்சியில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் வேறு எங்கிருந்தோ அவங்கள வந்து வழி நடத்துவார். அப்போது உள்ளே வர்றவருடைய வருகையை வந்து தங்களுடைய சொந்த வழியில் கண்காணித்து வரக்கூடியதை நான் உணர்கிறேன். என்னுடைய இந்த அடுத்த நிகழ்வில் ஆன்மீக வாயிலுக்குள்ளே ஒருத்தர் வரும்பொழுது ஒரு உயர்தரமான ஆன்மாவாக அவர் சந்திக்கப்பட்டார். அப்போ அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற அந்த நிகழ்வுகளை நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது அந்த நிகழ்வு 6ங்க. அப்போ வந்து இவர் கேட்குறாரு, நீ உன்னை சுற்றி என்ன பார்க்குற அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ரொம்ப சுத்தமான வெள்ளை மணலில் மிதந்துட்டு போகிற மாதிரி நான் பார்க்குறேன், என்னை சுற்றிட்டே வருது. மேலும் ரொம்ப பிரகாசமான வண்ண துண்டுகளோட ஒரு ராட்சத கடற்கரை குடையின் கீழே நான் இருக்கிறேன்.
அதில் வந்து எல்லாம் திடமற்ற உருவத்தில் தான் இருக்குது, அதாவது திடமற்ற உருவத்தில் தான் அது இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதாவது உன்னை சந்திக்க யாராவது இங்கே இருக்கிறாங்களா? அப்போ அவர் கொஞ்சம் நேரம் கழிச்சு, ஆமாம் நான் தனியாக தான் இருக்கிறதா நினச்சேன், ஆனால் தொலைவில் ஒரு வெளிச்சம் விரைவாக என்னை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓ ஆண்டவனே அப்படின்றாரு. உடனே அது என்ன அப்படின்னா மாமா சார்லி தான் அங்கே வர்றாரு. ஐயோ மாமா சார்லி நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு இவர் கத்துறாரு. உடனே இந்த குறிப்பிட்ட மனிதர் உன்னை முதல்ல சந்திக்க ஏன் வர்றாரு அப்படின்னு அவர் வந்து, இல்லை மாமா சார்லி வந்து நான் உங்களை காணாமல் ரொம்ப தவிச்சு போயிட்டேன். அப்போ அவரை கேட்குறாரு திரும்ப அதே கேள்வி. ஏன்னா நான் எல்லா உறவினர்களை விட மற்றவங்களை காட்டிலும் நான் ரொம்ப அவரை அதிகமாக நேசித்தேன். நான் குழந்தையாக இருந்தப்போ அவர் மரணம் அடைஞ்சார், என்னால் அதுலேருந்து மீளவே முடியலை. முந்தைய வாழ்க்கையில் வந்து இவர் இந்த நபர் வந்து இதற்கு முன்னாடி வாழ்க்கையில் வந்து நெப்ராஸ்கா அப்படிங்கிற பண்ணையில் இருந்திருக்காரு. அது மாமா சார்லி என்று உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னோடனே, நீ கண்டு உணரக்கூடிய தனிச்சிறப்பு அவர்கிட்ட எதுவும் இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. மெய்யாகவே இருக்குதுங்க. நான் அவரை ஞாபகம் வச்சிருக்கிறது போலவே அவர் மிக இன்பமான இரக்கமான விரும்பத்தக்க ஒரு நபராக அவர் என்னோட அருகில் வர்றாரு அப்படின்னு நான் வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, மாமா சார்லி முன்னே இருந்தபடியே பருமனாக இருக்கிறாரு. அவர் அடுத்து என்ன செய்கிறார்? அப்புறம் வந்து என்னை பார்த்து சிரிக்கிறாரு, என்னோடய கையை நீட்டுறாரு. அப்படின்னா அவர் கைகளுடன் ஒரு வித உடல் இருக்குதா அப்படின்னு கேட்குறப்ப ஆமான்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். நான் சுற்றி மிதந்து கொண்டிருக்கிறேன், அவரும் அப்படி தான் மிதந்துட்டுருக்கிறாரு. ஆனால் என்னோடய மனதில் அவர் தன்னை வந்து எனக்கு வெளிப்படுத்துகிறாரு. நான் அதிகமாக உணர்றது என்ன அப்படின்னா அவர் கை என்னை நோக்கி வர்றதா நான் பார்க்குறேன். அவனே அவர் ஏன் உடல் சார்ந்த விதத்தில் உனக்கு கை கொடுப்பதாக காண்பிக்கிறாரு? என்னை தேற்றி என்னை வழிகாட்ட இன்னும் தொலைவில் வெளிச்சத்துக்கு அழைத்துட்டு போக. இப்போ நீ என்ன பண்ணிகிட்ருக்க? நான் அவர் கூட சென்றுகிட்டே இருக்கிறேன். அவரும் நானும் சேர்ந்து அந்த பண்ணையில் வைக்கோல் விளையாட்டில் வந்து நாங்கள் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் சிரித்து பேசிகிட்டே சொல்லிகிட்டே போயிட்டுருக்குறோம். இப்போ எல்லாத்தையும் உன் மனதில் இருந்து காண்பிக்கிறார். அதன் மூலம் அவர் யாருன்னு உனக்கு தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறார். ஆமாம், நான் கடந்த கால வாழ்க்கையில் அவரை அறிந்தபடி இருந்ததுனால நான் பயப்பட மாட்டேன். நான் என் மரணத்தை குறித்து இன்னும் சிறிது அதிர்ச்சி அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. அதனால அவர் வந்து என்னை தேற்றத்துக்காக வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. அப்படின்னா மற்ற வாழ்க்கைகளில் எத்தனையோ மரணங்களை அனுபவிச்சிருந்தாலும் இந்த வாழ்க்கையில் இறந்த உடனேயே மீண்டும் ஆன்ம உலகுடன் பழக்கமடையும் வரையில் சிறிது பயம் இருக்குமா அப்படின்னு கேட்குறதுக்கு, உண்மையில் பயம் இல்லைங்க. அப்படி சொன்னால் அதிகமாக அஞ்சுகிற மாதிரிலாம் தோணலாம். ஒவ்வொரு முறையும் அது எனக்கு வேறுபடுகிறது. மோட்டார் மோதல் தயாரற்ற நிலையில் ஏற்பட்டது. நான் இன்னும் சிறிது கலக்கமாக இருக்கிறேன். சரி, நாம் இன்னும் சிறிது முன்னால் செல்லலாம் அப்படின்னு மாமா வந்து இப்போ என்னை அழைச்சிட்டு போயிட்டுருக்கிறாரு. என்ன மாமா என்ன பண்ணுறாருன்னு நான் கேட்குறேன். அதுக்கு அவர் என்னை வந்து நான் செல்ல வேண்டிய இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அடுத்து நான் கேட்குறேன், 3 அப்படிங்கிற நம்ம என்றப்ப நம்ம அங்கே போயிட்டு தான் நினச்சிக்குவோம். இப்போ நீ சொல்லு அங்கே என்ன நடக்குது? அங்கே வேறு மக்கள்லாம் சூழ்ந்துருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப நட்புக்குரியவங்களாக இருக்கிறாங்க. நான் அணுகும்போது நான் அவர்களோட சேர வேண்டும், அவர்களோட விரும்புவது போல் நாம் இருக்க அப்படிங்கிறத அவங்க விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன நடக்குது சொல்லு.
அவர்கள் உனக்காக காத்திருக்கலாங்கிற எண்ணம் உனக்கு ஏற்படுதா அப்படின்னா, ஆமாம், உண்மையிலேயே நான் முன்னரே அவங்களோட இருந்திருக்கிறேன்னு உணர்றேன். வேண்டாம் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். ஐயா, தற்போது என்ன நிகழுது? மாமா சார்லி என்னை விட்டு செல்கிறார், அவர் ஏன் விலகி செல்கிறார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா, உன் மனதிற்குள் ஆழமாக நோக்கு, மாமா சார்லி இந்த சமயத்தில் ஏன் உன்னை விட்டுட்டு போகிறாரு அப்படிங்கிறத சொல்லு. ஆமாம், அவர் நான் இருக்கிற இடத்துல இல்லை, ஆனால் வேறு இடத்துல போய் தங்குறாரு. அவர் என்னை சந்திக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறாரு, அதை என்னை கொண்டு வந்து விடுறதுக்காக இங்கே வந்திருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு புரியுது என்று நான் நினைக்கிறேன். உன்னுடைய மரணத்திற்கு பின் முதல் நபராக உன்னை சந்தித்து நீ நல்லா இருக்கிறான்றதை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் வேலை வந்து மாமா சார்லிகிட்ட இருந்துச்சு. நீ தற்போது நல்லாவும் இருக்கிறா, வீட்டில் இருக்கிறத போல் உணர்ற அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அவர் உன்னை விட்டுட்டு அவர் மற்றவங்களோட போயிட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆன்மீக உலகத்தை பற்றி ஒரு முக்கியமான ருசிகரமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியமான மக்கள் தங்கள் வேறொரு வாழ்க்கையில் புதிய உடலில் ஏற்கனவே வாழ்ந்து கொண்டிருந்த போதிலும் நம்மை எப்போதும் வரவேற்க முடிவாக தான் இருக்கும். 6வது அத்தியாயத்தில் விளக்கப்படுற இந்த இதுவும் 10வது அத்தியாயத்திலையும் நீங்கள் இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த கட்டத்தில் வழக்கமான ஆன்மா செல்லக்கூடிய பாதையில் எடுத்து செல்லப்படுற பூமியில் உடல் சார்ந்த மற்றும் மணல் சார்ந்த அந்த சுமைகள் மூட்டைகள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஆன்ம உலகத்தில் கவனமாக வழிகாட்டப்பட விதிமுறைகள் மற்றும் இசைவுகளோடைய சான்று அங்கே இருக்குது. திட உருவத்தில் வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாடி நாம் விட்டு சென்றவர்களுடைய நினைவுகளை திரும்ப கொண்டு வந்திருக்கு. ரெண்டாவதாக, அவர்கள் பூமியில் மரணமடைஞ்ச பிறகும் அவர்கள் ஒருபோதும் சந்திக்க மாட்டோம் அப்படின்னு நாம் நினைக்கிறதுனால மக்களை காண்பதால் ஏற்படக்கூடிய அந்த உணர்ச்சி தாக்குதல் வந்து இங்கு மற்றொரு உதாரணமாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறார். இப்போ நிகழ்வு 7ல் என்ன நடக்குது, இது வேறு ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். அப்போது அவர் கேட்குறாரு, டாக்டர் வந்து என்ன கேட்குறாருன்னா, சரிப்பா, ஆன்ம உலகில் உள்ள சுற்றுச்சூழலுக்கு உன்னை வந்து சரிகெடுத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உனக்கு இப்போ கிடைச்சிருக்குது. இந்த இடம் உன் மீது என்ன விளைவை ஏற்படுத்தியிருக்குன்னு எனக்கு சொல்லு. அது ரொம்ப இதமாகவும் எனக்கு ஆறுதல் அளிப்பதாகவும் இருக்குது. நான் பூமியிலேருந்து தொலைவில் இருக்கிறதா உணர்றேன். நான் எப்போதும் இங்கேயே தங்க விரும்புகிறேன். ஒரு மன அழுத்தம் இல்லை, கவலைகள் இல்லை, நன்றாக இருக்கிறதா நான் உணர்றேன். நான் அப்படியே மிதந்து கொண்டே இருக்கிறேன், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். சரி, நீ தொடர்ந்து மிதந்து கொண்டே இருக்கும்போது ஆன்மீக நுழைவாயில கடந்து செல்கையில் உன்னுடைய அடுத்த முக்கியத்துவமிக்க உணர்வு என்ன? முன்னரே பார்த்த உணர்வு தான். அப்படின்னா என்ன? மக்கள், நண்பர்கள் இங்கே இருக்கிறார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீ இந்த மக்களை வந்து பூமியில் நெருங்கிய பழக்கப்பட்ட மக்களாக பார்க்குறியா? நான் எனக்கு தெரிந்த மக்களின் அருகாமையை உணர்றேன். சரி, நகர்ந்து கொண்டே இரு. அடுத்து என்ன பார்க்குறான்? விளக்குகள் மென்மையான மேகம் போல் எரியுது. அதை நான் பார்க்குறேன், அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. அவள் பெருகிக்கிட்டே இருக்குது. ஆற்றல் துளிகள், அவர்கள் மனிதர்கள் என்று எனக்கு தெரியும். சரி, நீ அவர்களை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இருக்கிறியா, இல்லை அவங்க உன்னை நோக்கி வந்துட்டுருக்காங்களா?
நாங்கள் ஒருத்தரை ஒருத்தரை நோக்கி தான் மிதந்து சென்று கொண்டே தான் இருக்கிறோம். ஆனால் நான் அவர்களை விட மெதுவாக போயிட்டுருக்கிறேன். ஏன்னா எனக்கு செய்வது என்னன்னு தெரியலை. சரி, கவலைப்படாத, நீ காண்பதை எல்லாமே எனக்கு அறிவித்து கொண்டே இரு, மிதந்து கொண்டே இரு. இடுப்பிலிருந்து மேல் வரை மட்டும் நான் பாதி உருவான மனித வடிவங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். அவங்களுடைய வடிவங்கள் தெள்ள தெளிவாக உள்ளன. நான் அவர்களுக்குள்ளேயே காண முடியுது. இந்த வடிவங்களுக்கு ஏதாவது தனி சிறப்புகள் இருக்குதா? கண்கள், நீ கண்களை மட்டும் பார்க்குறியா? அங்கு வாயின் தடம் மட்டும் உள்ளது, அது ஒன்றும் இல்லை. இப்போது கண்கள் என்னை சுற்றி உள்ள என்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு வடிவத்திற்கும் இரண்டு கண்கள் உள்ளனவா? ஆமாம், இருக்குது. இந்த கண்கள் விழித்திரையும் கண்மணிகளும் கொண்ட மனித கண்களைப் போல தோற்றமளிக்குதா? இல்லை, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப பெருசாக கருப்பாக வட்டங்களோடு இருக்குது. என்னை நோக்கி அது வந்து ஒளி கதிர்களை வீசுது. ஓ, தொடர்ந்து சொல்லு. நான் அவர்களை கண்டுணர பார்த்துட்ருக்கிற மனித வடிவங்களை அனுப்பிட்டே இருக்கிறாங்க. அவர்கள் பற்றிய எண்ணங்கள் வடிவங்கள் மனிதர்களாக மாறிக்கொண்டே இருக்குது. திடமான மனித தோற்றம் கொண்ட மக்களா? ஆமாம், அவர்தான். நீ என்ன பார்க்குற? அப்படியே அழுகுறார் கொஞ்ச நேரம். ஆமாம், அது வந்து என்னுடைய லேரி. அவர் எல்லோருக்கும் எதிரில் இருக்கிறார். நான் உண்மையாக பார்க்கும் முதல் நபர் அவரே. லேரி லேரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. தெரிந்த மக்கள் தொகுதியில் முன்னாடி அவர் தெரிகிறாங்க. ஆமாம், ஆனால் அதிகமாக பார்க்க விரும்புகிறவங்கள என் எதிரே இருக்கிறாங்க என்று நான் இப்போது எனக்கு தெரியுது. சில நண்பர்கள் பின்னாடி இருக்கிறாங்க. நீ அவர்களையெல்லாம் தெளிவாக பார்க்க முடியுதா? இல்லை, அவங்கெல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்கிற மாதிரி மங்கலாக தெரிகிறாங்க. லேரி தான் என் எதிரில் இருக்கிறார். என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். லேரி, நீ இதற்கு முன் என்னிடம் கூறியபடி லேரி உன் கடைசி வாழ்க்கையில் உன்னுடைய கணவரா அப்படின்னு இவர் கேட்குறார். ஆமாம், நாங்கள் இருவரும் சேர்ந்து அருமையான வாழ்க்கை நடத்தினோம். குந்தத்தர் அப்படிங்கிற மிக வலிமை வாய்ந்தவராக அவர் இருந்தார். அவருடைய குடும்பத்தில் ஒவ்வொருவரும் எங்கள் திருமணத்துக்கு எதிராக இருந்தாங்க. ஜீன் நான் மார்சிலீஸ் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த அவலமான வாழ்க்கையில் என்னை காப்பாற்ற கடற்படையை விட்டு நீங்கினார். எப்போதும் என்னை விரும்பினார். ஓகே, இந்த நபர் அதிக உணர்ச்சி வசப்பட்டிருக்காரு. அவருடைய கடந்த கால வாழ்க்கையில் ஒன்றன் மீதான உருண்டு விழுந்திருக்கிறது. லேரி, குந்தத்தர், ஜீன் அனைவரும் அவர்களுடைய முந்தைய கணவர்கள். ஆனால் அதே வாழ்க்கை துணை ஆன்ம உலகில் நினைவு கொண்டு வரும் இந்த இடைவெளிக்கு முன்னரான அமர்வு நேரங்களில் இந்த மக்கள் யாரென்று பரிசீலிக்க எங்களுக்கு முன்னரே வாய்ப்பு கிடைச்சது குறித்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். லேரியை தவிர அவர்களுடைய கணவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்மைய அமெரிக்க கணவர் ஜீன் 19வது நூற்றாண்டில் ஒரு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த மாலுமி. குந்தத்தர் 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஜெர்மனியை சேர்ந்த மேற்குடியாளரின் மகன். சரி, நீங்கள் இருவருமே தற்சமயம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அணைத்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது ஒருவர் நீங்கள் இருவரும் இந்த கணத்தில் அணைத்து கொண்டிருப்பதை பார்த்தால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? வாழ்க்கை துணையுடன் இந்த காட்சியில் மூழ்கி இருப்பதனால அவருடைய முகத்தில் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. நான் ஒரு கணம் மௌனம் காத்திருந்தேன். அப்போ வந்து என்ன எப்படி தெரிவிங்க அப்படின்னு நான் கேட்டேன் திரும்ப. அவர்கள் இரண்டு பிரகாசமான ஒளிகள் ஒன்றை ஒன்று சுழன்று கொண்டிருப்பதை பார்ப்பார்கள் என நான் ஊகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இது எதை சொல்லுது? நாங்கள் தழுவி கொண்டிருக்கிறோம், அன்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம், இணைந்து அது எங்கள் சந்தோஷத்தை அடைய செய்யுது. நீ உன் வாழ்க்கை துணையை சந்தித்த பின்னர் அடுத்து என்ன நடக்கிறது? அப்படியே சார்ந்துட்டு நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. முன்னர் நான் அவர்களை உணர மட்டும் செய்தேன், இப்போது பலர் என் அருகில் வந்து கொண்டிருக்கிறார்கள். உன் கணவர் உன் அருகில் வந்த பின் இது நடக்குதா? ஆமாம், அவள் என்னிடம் அருகில் வந்ததுக்கு பிறகு, அதாவது அவர் என்னிடம் அருகில் வருகிறாள். நான் அவள் இல்லாத குறையை மிகவும் உணர்ந்தேன். ஓ அம்மா அப்படின்னு அழ துவங்குறா. கவலைப்படாதே, தயவு செய்து இப்போது என்னிடம் எந்த கேள்வியும் கேட்காதீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே கொஞ்சம் நான் மௌனமாக விடுறேன். என்னுடைய தாயோடு நான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக தோணுது. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த சந்திப்பை உணர்ந்து மகிழ்றாயா அப்படின்னு நான் கேட்டது. ஆமாம், நாங்கள் ஒருவர் ஒருவர் கையை பிடித்து கொண்டிருக்கிறோம். அவர்களுடன் மீண்டும் இருப்பது மிகவும் நன்றாக இருக்கிறது. உடலின்றி எப்படி நீங்கள் ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டிருக்க முடிகிறது அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு ஒரு எரிச்சலூட்ட பெருமூச்சோட, நாங்கள் ஒருவரை ஒருவர் ஒளியில் தான் சூழ்ந்து கொள்கிறோம். ஆன்மாக்களுக்கு அது எதை போன்றது என்று எனக்கு சொல். அன்பு பிரகாச ஒளியை ஒளி போர்வையால் பொருத்தப்பட்டுள்ளது போல. அப்படியா? பிறகு அது என் சகோதரன் டிம், அது என் சகோதரன். அவன் இளமையிலேயே கடந்த கால வாழ்க்கையில் 14 வயதில் நீரில் மூழ்கி இறந்துவிட்டான். அவனை இங்கு பார்க்க மிக சந்தோஷமாக உள்ளது. நபர் தன் கைகளை ஆட்டுகிறார். அடுத்த வீட்டிலிருந்து என் சிறந்த பெண் சிநேகிதி வில்மா, அவள் இங்கே இருக்கிறார். நாங்கள் அவள் வீட்டு மாடியில் உட்கார்ந்து கொண்டு ஆண்களை குறித்து சிரித்து பேசியது போல் இப்போயும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். தன்னுடைய சிநேகிதியை பார்த்தோன்னே, இது எல்லாம் என் மக்களும் இங்கு வந்து உன்னை வரவேற்கும் வரிசை முறை எது நிர்ணயிக்கிறதுன்னு நீ நினைக்கிறார்? நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் அப்படிங்கிறத காமிக்குது. சிலருடன் நீ பல வாழ்க்கைகளில் சேர்ந்து வாழ்ந்திருக்கிற, மற்றவருடன் ஒன்றோ அல்லது இரண்டோ. என் கணவருடன் மிக அதிகமாக வாழ்ந்துள்ளேன். உன்னை சுற்றி எங்காவது உன் வழிகாட்டியை நீ பார்க்கிறாயா? அவர் இங்கே இருக்கிறாரு. நான் அவர் ஒரு பக்கமாக விலகி மிதந்து கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். அவருக்கு என்னுடைய சில நண்பர்களை தெரியும், சில நண்பர்களையும் எனக்கு தெரியும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் வழிகாட்டி அவர் என்று ஏன் கூறுகிறாய்? நம்மை பற்றியும் நாம் என்ன விரும்புகிறோம் அதை நாம் அனைவரும் தெரிவிக்கிறோம். அவரை பார்க்கும்போது அவர் ஒரு ஆண்மை தன்மையுடன் தொடர்வது போல் எனக்கு தோன்றுகிறது. அது சரியானதும் மிக இயல்பானதாகவும் ஆகும். அவர் உன்னை எல்லா வாழ்க்கையிலும் கவனித்துக் கொள்கிறார். நிச்சயமாக இங்கே மரணத்துக்கு பின்னரும் அவர் எப்போதும் எனது காப்பாளராக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ஆன்ம உலகத்தில் நுழையிறப்ப நமக்கு முன்கூட்டியே ஒரு வரவேற்பு குழு திட்டமிட்டிருக்கிறாங்க அப்படின்றது இவங்களுடைய பேச்சுகள்லேருந்தெல்லாம் தெரியுது. அதாவது அது எப்படி இருக்குன்னா, முதல்ல நல்லா தெரிஞ்ச முகங்களாக வந்து இருக்கலாம். நம்ம இதை வந்து ஆன்ம உலகின் விதிகளில் பார்த்துருக்குறோம், சரிங்களா? அப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச முகங்களாக இருக்கலாம். வரவேற்பு கூட்டங்கள் வந்து வித்தியாசமான எண்ணிக்கை கொண்ட உயரிய ஆன்மாக்கள் அங்கே காத்துட்ருக்கிறத நம்ம உணரலாம். ஒரு ஆன்மாவினுடைய தனி வகையான தேவைகளை பொறுத்து சந்திப்பு வடிவம், அமைப்பு, இதெல்லாம் வேறுபாடுகள், இதையெல்லாம் ஆன்ம உலகில் நாம் எப்போதும் வரவேற்கின்றோம். நாம் வர்றப்ப எங்கு நம்மை சந்திக்கணும் அப்படிங்கிறத அந்த ஆன்மீக கூட்டாளிகள் மிக நுட்பமாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க.
அது எங்கும் தற்செயலாக நடக்கிறதா நான் தெரிஞ்சிக்கவே இல்லைங்க. ரொம்ப திட்டமிட்டு நடைபெறதா தான் நான் நினைக்கிறேன். அநேகமாக நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்த உயரிய ஆன்மா ஒன்று நாம் நுழைவாயில் வர்றப்ப ஆயத்தமாக இருந்து மற்றவர்களுக்கு முன்னால் காத்திருக்கக்கூடிய அந்த வரவேற்பு குழுக்களுடைய அளவு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கைக்கு பிறகும் மாறுவது மட்டுமில்லை, ஆன்மீக ஆறுதல் சிறிதே தேவையுள்ள அதிக அளவில் முன்னேற்றமடைந்த ஆன்மாக்களுக்கு பெரும்பாலும் வெகுவாக குறைக்கப்படுகிறது அப்படின்னு தான் தெரியுது. அதாவது ரொம்ப முன்னேற்றமடைந்த ஆன்மாக்களுக்கு இந்த வரவேற்பு குழுக்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ 6ம் 7ம் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்த அந்த 3 வழிகளில் ஒன்றன் மூலம் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற அந்த ஆன்மாக்களை பார்த்தீங்கன்னா மரணமடைந்த சிறிது நேரத்திலே ஒரு முதன்மையான உயரிய ஆன்மாவால் சந்திக்கப்பட்டாங்க. தொடர்ந்து குறைந்த செல்வாக்கு கொண்ட மற்றவர்களெல்லாம் அவங்க பார்க்குறாங்க. அப்போ அந்த கடந்த கால வாழ்க்கை, வாழ்க்கை துணை, பெற்றோர்கள், தாத்தா பாட்டிகள், சகோதர சகோதரிகள், மாமாக்கள், இப்படி எல்லாரையுமே அவங்களால பார்க்க முடியுது அந்த நேரத்தில். இப்போ வந்து ஆன்மீக பாதையில் இந்த இடைவெளியில் ஆன்மாக்களுக்கு இடையே நடக்கக்கூடிய அந்த உணர்ச்சி மயமான சந்திப்புகள் நமக்கே உள்ள ஒரு முதிர்ச்சி நிலையை கொடுக்குது. ஆன்மாக்களுடைய ஒரு குழுவிலேருந்து நமது தங்குமிடத்தை நிர்ணயிக்கும் முன்னோடி மட்டும்தான் இது. இந்த சந்திப்புகள் வந்து உயர்மட்ட உணர்வு நிலையில் உள்ள நபரின் மீண்டும் நினைவு கூறக்கூடிய திறனை வந்து அது வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்கிறார். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்மாக்கள் எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு ஆன்மாக்களுக்கு ஒரு ஒரு நிலை. சில ஆன்மாக்களுக்கு முன்னாடியே வந்து தயாராக இருப்பாங்க. இப்போ அதான் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அவருக்கு வந்து உயிர் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காரு, கண்டிப்பாக தெரியுது அப்படின்னா அவங்க முன்னாடியே தயாராக இருப்பாங்க. அது ஒரு இளம் ஆன்மாவாக இருக்குது அப்படின்னா அவருக்கு வந்து நல்ல உயரிய ஆன்மா ஒருத்தர் வந்து அழைச்சிட்டு போவார். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான, உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப பிடிச்சமாக இருந்த ஒருத்தர் முன்னாடியே இறந்துருக்காருன்னா அவர் தான் வந்து அவங்கள அழைச்சிட்டு போவார். இவருடைய சரியான இடத்துல கொண்டு விட்டுட்டு அவர் போயிடுவார். அப்போ அங்கே அவருடைய நண்பர்கள் மற்றவங்களெல்லாம் பார்ப்பாங்க. அந்த ஒரு அப்போ என்னென்னா, ஒரு ஆன்மா அந்த உருவத்தை எப்படி உருவாக்குது அப்படின்னா அந்த எண்ணங்களாலேயே, இவருக்கு எந்த எண்ணத்தை கொடுத்தா அந்த உருவம் தெரியுமோ அந்த எண்ணங்களை கொடுத்து அந்த அதனாலேயே அவங்கள தெரிய வைக்கிறாங்க. அப்போ அந்த ஆன்மாக்கள் வந்து அதை ஈஸியாக வந்து என்ன பண்ணுது, கண்டுபிடிக்க முடியுது. நம்மளுடைய இந்த இது வந்து நான் இவங்க தான் நம்மவங்க அப்படின்னு சொல்லி அவங்களால கண்டுபிடிக்க முடியுது. அவங்க வந்து மனசளவில் இன்னும் கொஞ்சம் ஆறுதல் அடைகிறாங்க. இவங்களையெல்லாம் பார்த்தோன்னே ஆறுதல் அடைகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில நிகழ்வுகளில் பார்த்தீங்க அப்படின்னா உடனே அந்த வழிகாட்டிக்கு வந்து உடனே அந்த சந்திப்பு நடக்குது. உடனே அவர் வந்து அந்த சுரங்கப்பாதையிலேருந்து வெளில வர்றாரு, அந்த வெண்மையான ஒளியை பார்க்குறாரு, டக்குன்னு அவரை விட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ அது வந்து கொஞ்சம் முதிர்ச்சி அடைந்த ஆன்மா அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ வந்து இந்த வழிகாட்டிகள் அப்படிங்கிறவங்க இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த இதை வந்து வடிவமைக்கிறாங்க, எப்படி இந்த ஆன்மாக்களை வந்து வழி நடத்தணும் அப்படிங்கிறத. அதேமாரி ஒரு ஓசை எழுப்பக்கூடியவர்களாக மற்றவர்களுடைய பெயர் சற்றே சாதாரணமாக இருக்குது. பழங்காலத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட மதம் சார்ந்த சொல் இப்பையும் வந்து அவங்களுடைய அனுபவங்கள் ஆன்மா வந்து குறிப்பிட்டு உபயோகப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது அந்த கவனத்தை தூண்டுறதா இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஏன் அப்படின்னா அப்போ தான் அவங்களுக்கு அது தெரியும். உண்மையிலேயே ஒரு காலத்தில் முட்டாள்தனமாக இது சொல்லப்பட்ட புராண இலக்கியத்தை சுட்டி காட்டினாலும் காலத்திற்கு ஏற்றதில்லை அப்படின்னு நம்ம நினச்சாலும், பல தெய்வங்கள் நம்பிக்கையே அறவே இல்லை அப்படின்னா கூட எனக்கு அந்த நம்பிக்கையே இல்லைனாலும் இந்த ஆன்மா கிட்ட வந்து பால் வேறுபாடு பற்றது அப்படின்னு எனக்கு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் அதே மூச்சில் வாடிக்கையாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பால் வேறுபாடு முக்கியமற்றதில்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஆன்மாக்களும் தங்களது மனம் சார்ந்த எண்ண கருத்துக்களை வந்து பொறுத்து அவர் சந்திக்கிற அந்த ஆன்மாக்களை ஆணாகவும் பெண்ணாகவும் பார்க்குறாங்க, பகிர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ரெண்டு நிகழ்வுகளுமே பார்க்க முடியுது. தன்னுடைய வாழ்க்கை துணையை பார்த்ததை நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போது இது மாதிரி தான் அங்கே நடக்குது. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்ம உலகத்தில் ஒவ்வொரு ஆன்மாக்கள்லையும், அதாவது ஆன்ம உலகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போகிறப்ப வந்து நல்ல ஒரு இளமையான ஆன்மாவாக இருந்தால் அதை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு நல்ல முதிர்மையான நல்ல நுண்ணறிவு மிக்க உள்ள ஆன்மா வந்து அழைச்சிட்டு போகிறது, அது இவங்களுடைய உறவாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஆன்மாவை வந்து அழைச்சிட்டு போகுது, சரியான இடத்துல கொண்டு விடுது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது இதே மாதிரி அங்கே ஆண்பால் பெண்பால் இருக்குதானா இல்லை, அந்த உருவம் இருக்குதானா இல்லை, ஆனால் அந்த எண்ணங்களால் அதை எல்லாமே உருவாக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுதான் அங்கே இருக்கக்கூட முக்கியமான விஷயங்க. இந்த ஆன்ம உலகத்தில் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அழகாகவும் அதை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறாரு. ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கொஞ்சம் அதை பார்த்து படிக்கிறது புரிஞ்சிக்க முடிகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆன்ம உலகின் விதிகள் அந்த புத்தகத்தை படிச்சிட்டிங்கன்னா இது ரொம்ப எளிமையாக புரியும். இல்லைன்னா நம்மளோட இதில் அதை தொடர்ந்து கேளுங்க, கண்டிப்பாக இது புரியும். புத்தகங்களை அப்படியே படிக்கணும். ஒரு வாடிக்கையாளர் ஒரு வாசகர் சொல்லியிருந்தார், புத்தகங்களை அப்படியே படித்து காமிச்சிருங்க அப்படின்னு. அப்படி படித்து காமிச்சு அப்படியே படித்தோம்னா அதுக்கு நீங்களே வாங்கி படிச்சிடலாம். சில விஷயங்களை நம்ம அதில் சொல்கிறோம், அவ்வளோதான். ஆனால் அதில் உள்ள கருத்துக்களே தான் சொல்கிறோம், சுருக்கமாக சொல்கிறோம். அதுவே 75 போயிடுச்சு, அதை அப்படியே படித்தோம்னா ரொம்ப போயிடும். ஸோ நமக்கு ஓரளவு கருத்துக்களை கொடுப்பதற்கு பார்க்குறோம். முடிஞ்ச வரைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கோங்க. நன்றி.